பூ. அப்படியா? எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. சரண் வீடியோ பார்த்துட்டு தான் சிஸ்டர்னு சொல்றேன். ஓகே, இதுக்கு மேல நான் பேச ஒன்றும் இல்லை. வணக்கம், வாருங்கள் கேர்ள்ஸ் அவர்களே, வாருங்கள். இனிய மாலை வணக்கம். டீ அருந்தி விட்டீர்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு இன்னைக்கு? செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல இன்னொருத்தி பெண்ணொருத்தி. லிரிக்ஸ் தப்புடா பிரேமே. நந்து தண்ணி எடுத்து குடி, வயிறு ரொம்ப எரியுது போல உனக்கு. எப்படி சார் நீ அங்க இருந்துகிட்டே எங்க பார்த்து சொல்ற? ஓ, அதான் ஃப்ரெண்டுங்கிறது போல இருக்கு. கரெக்டா தெரியுது பாரு அவளுக்கு. ஹாய் எக்கோ, யார் யா இது? அபு ஹம்சா. ஐயோ, வர்றவங்கெல்லாம் ஹாய் எக்கோ. என்னடி தங்கம், தங்கப்பிள்ள என்னடி? ஓ, பிஸ்கெட்டுக்காக வந்ததா? தூக்கத்துல இருந்து எழுப்பி அனுப்பிச்சிட்டியாடா? தங்கப்பிள்ள இங்க வா, ஹாய் சொல்லு. யார் யாருக்கெல்லாம் ஹாய் சொல்லணும்? இங்க வா, இங்க. தூக்கத்துல இருக்கா என் பிள்ளை. அப்படி தங்கப்பிள்ள, தங்கப்பிள்ள என்னடி சொல்லக்குட்டி? தங்கப்பிள்ள தூக்கத்துல இருக்கியா? சரி இங்க பாரு, ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு. ஹாய் யார் யாருக்கெல்லாம் சொல்ல போற? தூக்கம் வந்துச்சாடி. துபாயில இருந்து. ஓ, அதான் இங்க வரைக்கும் தெரியுதா உங்க வயிறு எரிச்சலு? 50 சவரன் கேட்டீங்களே, மறந்துட்டீங்களா? ஓ, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. Abu Hamza hi, Anand Santharaman hi. Like போட்டீங்களா? எனக்கு லைக் போடலன்னா உங்க கமெண்ட்ஸ் காட்டாது. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. யாருக்கு ஹாய் சொல்லுவ? ஃபர்ஸ்ட் யாருக்கு ஹாய் சொல்லுவ? ஃபர்ஸ்ட் யாருக்கு ஹாய் சொல்லுவ சொல்லு, அப்பதான் பிஸ்கெட் சொல்லு. ஃபர்ஸ்ட் யாருக்கு ஹாய் சொல்லுவ? தொகுப்புல தூங்குதோ. ஏக்கோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். My son see you son. அப்படியா? இங்க பாருமா, அங்க பாரு, பாரு பாரு, பாலு மாமா பாரு. ஹாய் பாலு மாமா சொல்லு. சரிடா போ, போய் தூங்கு போ. தூக்கத்துல அந்த பிஸ்கெட்டை வாங்கி போய் சின்ன பையன் பெரியவன் போய் சொல்லியிருக்கான், அம்மா பிஸ்கெட் வச்சிருக்குறான்னு. அதனால இது எழுந்து வருது. போ, எழுந்து போ. சரி போ, நீ போய் சாப்பிடு போ, போ வரத்தாவில போ, போ போ போ, வராத போ. அது உங்க பேரனா அக்கா? டோலாக்பூர்ல இருந்து கண்டிப்பா டைம் அவுட் ஆயிடுவடா, பாத்துக்க. பிரேம். ஓ, தம்பிக்கு சொல்றியாடா? சாரிடா சாரிடா சாரிடா, மன்னிச்சுடா. டக்குன்னு இப்படிதான் கோவப்படக்கூடாதுங்கிறது. சாரிடா, அவன் போயிட்டான்.
ஆமா, நான் தம்பி தான் சிஸ். எனிவே தம்பி அண்ணன் எல்லாம் வயது பொறுத்து கணக்கு செய்வது தவறு. எக்ஸாம்பிள் பழமொழி 6இல் 60இல். சாரி ஃபார் சேர் this பழமொழி. Okay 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 okay. என்ன மெசேஜே காட்ட மாட்டேங்குது? மெசேஜ் இருக்கா இல்லையா? அவசரப்பட்டுட்டீங்களே அக்கா. சாரிடா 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 தம்பி, சாரிடா பிரேம், சாரி சாரி. நீ டக்குன்னு சொல்லவும். ஆய் வாங்க வாங்க பாஸ்கரன் அண்ணா வாங்க. மாலை டீ காஃபி குடிச்சிட்டேனா? தோ கிளாஸ் குடிச்சிட்டேன். இனிய புன்னகையுடன் மாலை வணக்கம். மதுரையிலிருந்து பாஸ்கரன் வாங்க அண்ணா வாங்க. இனிய மாலை வணக்கம் அண்ணா. சண்டே பொழுது எப்படி போச்சு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அவசரப்பட்டுட்டியே குமாரு. இப்போ வருது பாய் சொல்லவா? ஹாய் சொல்ல வரியா? அப்போ கூட இன்னொரு பிஸ்கெட் எடுக்க வருதுண்ணா. இங்க பாருங்களேன். போட்டணும் போட்டணும். போ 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 போ. பிரேமுக்கு வந்த சோதனை. கொண்டையின் தாழம்பூ பூ கூடையில் என்ன போ குஷ்பு ஓ குஷ்பு. ரெடி தங்கம் தங்கப்புல ஹாய் சொல்லு. யாருக்கு ஹாய் சொல்லுவ? சத்தமா சொல்லு.